வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்றைக்கி கும்பகோணத்தில் அட்டகாசமான ஏரியா பார்த்தீங்கன்னா சென்னை Silks பேக் சைடுங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு பின்புறம், கும்பகோணம் பஸ் ஸ்டாண்டுக்கு பின்புறம் சென்னை Silks இருக்குது. அந்த சென்னை Silks பேக் சைடில் ஃபஸ்ட்டு ஃப்ளோர் வீடு தாங்க ரெண்ட்டுக்கு வந்திருக்கு. ஒரு பெட்ரூம், ஹால், கிச்சன், அட்டகாசமான வீடு. மேற்கு திசை, ஸ்டெப்பு ரொம்ப கம்மியான ஸ்டெப்பு. இந்த சைடு வழியாக தான் நம்ம போகணும். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா bank staff category, staff category, அப்படி இல்லைன்னா ஒர்க்கரு, ஒர்க்கர்னால் ஸ்டாஃப் கேட்டகிரி ஒர்க்கரு, அப்படி இல்லைன்னா கவர்மெண்ட் ஸ்டாஃப் ட்ரான்ஸ்ஃபரு, அவங்களுக்கு இந்த வீடு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சென்னை Silks பேக் சைடில் நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த ஏரியாவில் ஃபஸ்ட்டு ஃப்ளோர் வீடு வந்திருக்குங்க வாடகைக்கு. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான area, bus stand, bus ஸ்டாண்டுக்கு back side Chennai Silks, Chennai Silks back சைடில் ஃபஸ்ட்டு ஃப்ளோர் வாடகைக்கு வந்திருக்கு. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா. வாங்க வீடியோ ஃபுல்லாகவே பார்த்துருவோம். எட்டாயிரரூபா வாடகை, மேற்கு திசை, ஐம்பதாயிரரூபா அட்வான்ஸ் சொல்கிறாங்க. வெஸ்ட்டு ஃபேஸிங்கு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மெயின் டோரு டீ கூட்டில் பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது. அது இல்லாமல் உங்களுக்கு வெளியில் சேஃப்டி கேட்டு, ஸ்டீல் கேட்டும் வந்துடுது உங்களுக்கு. சேஃப் அண்ட் செக்யூரு. நீங்கள் ரெண்டு கேட்டு இருக்குது, ஸ்டீல் கேட்டும் இருக்குது, ப்ளஸ் உங்களுக்கு டீ கூடு மெயின் டோரும் இருக்குது. உள்ளே நேராக போனோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஃப்ளோர் டைல்ஸ்லாம் சூப்பராக பண்ணி ஹாலு, கிச்சனு, உங்களுக்கு பெட்ரூம் நல்ல ஸ்பேசியஸாக ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சன் அருமையான ஒரு லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் ஸ்டாண்டு நடந்து போனால் பக்கம், நடந்து போகிற தூரம் பஸ் ஸ்டாண்ட் பக்கம், டேன் அகாடமி ஸ்கூல் பக்கம், எஸ்டி ஆண்டனி ஸ்கூல் பக்கம், அதுமாரி லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூல் பக்கம், இதுமாரி நிறைய ஸ்கூல் உங்களுக்கு ரொம்ப பக்கமாக இருக்குங்க. இது வந்து கிச்சன் ஏரியா. கிச்சன் ஏரியா வந்து நல்லா ஸ்பேசியஸாக floor tiles, wall tiles neat and கிளியராக பக்கவாக இருக்குங்க. கிச்சன்லேயே மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு யூபிஎஸ் பாயிண்ட் வந்துடும். செல்ஃப் அவைலபிளாக இருக்குது, ஸ்லாப் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு பூ பூஜை ரூமும் கிச்சனில் வைக்கிறதுக்கு தனியாக ஒரு ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் செல்ஃபு, ஸ்லாபு, உங்களுக்கு ட்ரிங்கிங் வாட்டர் எல்லாமே கிளியர் வாட்டர் தான் உங்களுக்கு. இந்த வருது பார்த்திங்கன்னா இந்த பைப்பில் கிளியர் வாட்டர் தான் உங்களுக்கு. அது இல்லாமல் municipality water also available, municipality வாட்டரும் இருக்குது உங்களுக்கு. எக்ஸஸ் ஃபேனும் அவைலபிளாக இருக்குது. Floor tiles, wall tiles neat and கிளியராக இருக்குது ரெண்டுமே. ஃப்ளோர் டைல்ஸு நீட் அண்ட் கிளியராக இருக்குது, வால் டைல்ஸு நீட் அண்ட் கிளியராக இருக்குது. ரெடி டு ஆக்குபைடு, உடனே குடி போகக்கூடிய அருமையான ஒரு லொக்கேஷனு. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹாலில் வந்து ஒரு விண்டோ வந்துடுதுங்க. மொத்தம் மூணு விண்டோ இருக்கும் ஹாலில். இது வந்து மேலே ஃபேன் பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க, ஸ்பார்க் லைட்ஸ் எல்லாம் இருக்குது. அது இல்லாமல் டிவி பாயிண்ட் அவைலபிளாக இருக்குது. ஹாலில் மஸ்கிட்டோ விண்டோ கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஜன்னலெல்லாம் மஸ்கிட்டோ விண்டோ வந்துடும். ஹாலில் டிவி பாயிண்ட் வந்துடும். டிவி பாயிண்ட்டு ப்ளஸ் அந்த டிவி வைக்கிறதுக்கு ஸ்டாண்டும் வந்துடுது. ஹால் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. ஒரு ஃபேமிலி இருக்கக்கூடிய அருமையான வீடு. ஹால்லே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹேண்ட் வாஷும் வந்துடுதுங்க. ஒரு ஹேண்ட் வாஷ் வந்து ஹால்லே வந்துடுது. அது இல்லாமல் ஒரு சின்ன கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஜாமான் வைக்கிறதுக்கு மேலே ஒரு லேஃப்ட்டும் கொடுத்துருக்காங்க. வெளியூர்லேருந்து கும்பகோணம் டிரான்ஸ்ஃபரில் வரவங்களுக்கு இந்த வீடு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கும்பகோணம் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே இருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கனரா பேங்க் ரொம்ப பக்கம், அப்புறமேட்டு இந்தியன் பேங்க் பக்கம் நாலு ரோடு, உங்களுக்கு பேங்க் ஆஃப் பரோடா பக்கம், இதுமாரி நிறைய பேங்க்கு உங்களுக்கு ரொம்ப பக்கமாக இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா பெட்ரூம் ஸ்பேசியஸான பெரிய பெட்ரூம் உங்களுக்கு. ஏசி பாயிண்ட் ஆல்சோ அவைலபிள். உங்களுக்கு கேட்டால் ஏசி இருந்தால் கூட நீங்கள் ஏசி போட்டுக்கலாம். ஏடி ஏசி பாயிண்ட்டு கொடுத்துருக்காங்க, ஏசி ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இதில் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. துணி வைக்கிறதுக்குள்ள உங்களுக்கு நல்ல பயனாக இருக்கும். மேலே வந்து கபோர்டுக்குள்ளேயே ஒரு லைட்டும் போட்டிருக்காங்க. அந்த லைட் எரியுது பாருங்கள். கபோர்டுக்குள்ளேயும் உங்களுக்கு லைட்டும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் துணி வைக்கக்குள்ள இது ரொம்ப பயனாக இருக்கும். திங்ஸ் வைக்கிறதுக்கு, பீரோ வைக்கிறதுக்கு நல்ல ஸ்பேஸும் இருக்குது உங்களுக்கு. அது இல்லாமல் ஹேங்கரிங்கும் பண்ணியிருக்காங்க. ட்ரெஸ்ஸஸ்லாம் வைக்கக்குள்ள உங்களுக்கு ஹேங்கரிங்கும் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு நல்லா பீரோ வைக்கக்குள்ள நல்லா கட்டில் போடுறதுக்கு டபுள் கட் கட்டில், ரெண்டு கட்டில் இதுக்குள்ளேயே போட்டுக்கலாம். அந்தளவுக்கு ஸ்பேஸு பெரிய ஸ்பேஸாக இருக்குது. ஏசி பாயிண்ட் இருக்குது, ஃபேன் பாயிண்ட் இருக்குது உங்களுக்கு. அது இல்லாமல் அட்டாச்சு பாத்ரூம் வந்துடுது உங்களுக்கு. காமன் டாய்லெட்டும் வந்துடும் உங்களுக்கு, அட்டாச்சு டாய்லெட்டும் வந்துடும். இல்லை attached floor tiles, wall tiles neat and கிளியராக இருக்குது. வெஸ்டர்ன் டைப் கொடுத்துருக்காங்க. செல்ஃபு உங்களுக்கு இதில் செல்ஃபு சின்னதாக கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் மேலே வாட்டர் ஹீட்டர் பொசிஷனும் இருக்குது. வாட்டர் ஹீட்டர் பொசிஷனும் இருக்குது. ஃப்ளோர் டைல்ஸு, வால் டைல்ஸ்லாம் நீட் அண்ட் கிளியராக இருக்குது. பாத்ரூம் பக்கா நீட் அண்ட் கிளியராக இருக்குது. இருந்தாலும் கொடுக்கும்போது ஒரு வாட்டி சுத்தம் பண்ணி கொடுப்பாங்க, இல்லைன்னா நீங்கள் சுத்தம் பண்ணிக்கணும். அதுமாரி பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் பாயிண்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே வந்துடுது. இந்த ஏரியாவில் வந்து காமன் டாய்லெட்டு, காமன் டாய்லெட் வந்து ஃப்ளோர் டைல்ஸ், வால் டைல்ஸ்லாம் நீட்டாக கிளியர் கிளியராக இருக்குது. ரெண்டுமே வெஸ்டர்ன் தான், இந்தியன் கிடையாது. வெஸ்டர்ன் டாய்லெட்டு, ரெண்டு வெஸ்டர்ன் டாய்லெட்டு, ரெண்டு பாத்ரூம். உங்களுக்கு ஒரு எமர்ஜென்சி பர்பஸ்னால் கூட உங்கள் கெஸ்ட்டு யார் வந்தாலும் இந்த வெளி சைடு காமன் பாத்ரூமை யூஸ் பண்ணிக்கலாம். அதுமாரி துணி காய வைக்க கொள்ள வந்து உங்களுக்கு பேக் சைடில் டெரஸ் ஏரியா வந்துடும். இந்த ஓப்பன் பண்ண டெரஸ் ஏரியா, டெரஸ் ஏரியாவில் வந்து நீங்கள் துணி காய வைக்கக்குள்ள ரொம்ப பயனாக இருக்கும். இதில் வந்து மேலே உங்களுக்கு துணி காய வைக்கிறதுக்கு அந்த ஹேங்கரிங் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் கொடிக்கயிறுலாம் நிறைய கட்டியிருக்காங்க. உங்களுக்கு துணி காய வைக்கிறதுக்கு நல்லா பயனாக இருக்கும். வெளியில் வத்த காய வச்சுக்கலாம், மிளகா வத்த காய வச்சுக்கலாம், அப்பளம் காய வச்சுக்கலாம், அதுமாரி தேங்காய் காய வச்சுக்கலாம் எண்ணெய் ஆட்டுறதுக்கு. இதுக்கெல்லாம் வந்து வெளியில் உங்களுக்கு நல்ல ஒரு சன்லைட் கிடைக்கும். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா Chennai Silks. Chennai சில்க்ஸில் பேக் சைடில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. யாருக்கு வேணுமோ ஒன்று புக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
மறக்காம சக்சஸ் KARTHICK சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது வருஷம் இது எல்லாருமே சொல்றது, இவர் ஸ்டைல்ல சொல்லுவாரு. பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
பாட சொன்னா
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கலக்க போகிறது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா சக்ஸஸ் KARTHICK அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends, ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டே, எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன்.
வணக்கம். சொல்லுங்க.
நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷ்ல ஏதாவது சொல்லி ட்ரை பண்றேன்.
ஆ
You have to support this program and and channel, அது this very like. Ah ah.
Ah.